ஓம் நமச்சிவாய. அஸ்ட்ரோஸ்பியல் சா சேனல் சார்பாக உங்களை எல்லாரையும் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம ஜாதகத்தில் மாரகஸ்தானம்னா என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். வடமொழியில் வந்து மாரகம்னா தமிழில் வந்து மரணம்னு பேர். ஸோ மரணத்தை கொடுக்கக்கூடிய கிரகங்கள் என்ன, அந்த கிரகங்கள் இரு அந்த கிரகங்கள் எந்த வீட்டுக்கு சொந்தக்காரங்களோ அதை மாரகஸ்தானம்னு நம்ம வந்து சொல்லுவோம். இப்போ நம்ம வந்து பன்னெண்டு லக்கணம் நமக்கு தெரியும். மேஷத்துல இருந்து மீனம் வரைக்கும் இருக்கக்கூடிய பன்னெண்டு லக்கணங்கள் இருக்கு. இது மூணு வகையா நம்ம வந்து பிரிக்கலாம். அதாவது சரம், ஸ்திரம், உபயம். இங்க சரம்ங்கிறது வந்து மேஷம், கடகம், துலாம், மகரம், இந்த நாலு லக்கணங்களும் வந்து சர லக்கணத்துக்கு உரியது. இங்க ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், அதே மாதிரி கும்பம், இந்த நாலு லக்கணங்களும் வந்து ஸ்திர லக்கணம்ங்கிற அடிப்படையில வரும். அடுத்து மிதுனம், கன்னி, தனுசு, மீனம், இந்த நாலு லக்கணங்களும் வந்து உபய லக்கணம்னு வரும். இப்ப சர லக்கணத்துக்கு ரெண்டாம் இடம் ஏழாம் இடத்துக்குரிய கிரகங்கள் வந்து மாரகாதிபதி. அதே மாதிரி ஸ்திர லக்கணத்துக்கு வந்து மூணாம் இடம் எட்டாம் இடத்துக்குரிய கிரகங்கள் வந்து மாரகாதிபதி. அதே மாதிரி உபய லக்கணத்துக்கு ஏழாம் இடம் பதினோராம் இடம் இந்த ரெண்டு கிரகங்களும் வந்து மாரகாதிபதி. இப்ப நாம வந்து இதுல வந்து மேஷ ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கிடுவோம், மேஷ லக்கணம்னு எடுத்துக்கிடுவோம். இப்ப ரெண்டாம் இடம் ஏழாம் இடம் ரெண்டுக்கும் அதிபதி யாரு அப்படின்னா சுக்ரன். அப்ப இங்க சுக்கிரனே வந்து மாரகாதிபதியா வந்துருவாரு. இங்க ரெண்டாம் இடம்ங்கிறது என்னது? குடும்பஸ்தானம். ரெண்டாம் இடம்ங்கிறது வந்து பொருளாதாரம். அதே மாதிரி ரெண்டாம் இடம் ஏழாம் இடம்ங்கிறது மனைவி இல்லைன்னா கணவனுடைய ஸ்தானம், அதாவது கலத்திர ஸ்தானம். ஸோ இந்த வீட்டுக்கு ஆதிபத்தியம் உள்ள சுக்கிரனே மாரகாதிபதி, அதாவது மரணத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் அப்படிங்கிறது அமைஞ்சிரும். அப்ப மாரகஸ்தானம்னா என்ன? சுக்கிரனுக்கு சொந்தமான வீடு வந்து ரிஷபம், துலாம். அப்ப மேஷ லக்கணத்துக்கு இங்க வந்து மாரகாதிபதி யாரு? சுக்ரன். மாரகஸ்தானம் எது? இங்க வந்து துலாமும் அதே மாதிரி ரிஷபமும். ஆக இங்க வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா லக்கணம் இந்த சுக்கிரனோட எந்த கிரகங்கள் வந்து தொடர்பு உடைய இருக்கோ அந்த கிரகங்கள் வந்து சுக்கிரனால பாதிப்படையும். அதே மாதிரி எந்த கிரகங்கள் வந்து இங்க வந்து வந்து ரிஷபத்திலேயோ இல்லை துலாம்லேயோ இருக்கோ, அதாவது அந்த கிரகங்கள் வந்து மாரகஸ்தானத்துல இருக்குங்கிறது வந்து அர்த்தம். சரி, இப்ப வந்து நம்ம வந்து கேட்கலாம், மாரகம்னா மரணம், அப்ப இந்த சுக்கிரன்கிறது மரணத்தை கொடுக்குமா அப்படிங்கிறதான் கேள்வி.
இங்க எல்லா நேரமும் உடனே மரணத்தை கொடுத்துடாது. மரணமோ மரணத்துக்கு ஒப்பான கஷ்டங்களையோ வந்து இது வந்து கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையோ வந்து உருவாக்கும். அதாவது சுக்கிரனுடைய திசையிலேயோ இல்லை சுக்கிரனுடைய புத்தியிலேயோ இல்லை சுக்கிரனுடைய அந்தரத்திலேயோ இந்த கிரகங்கள் வந்து இந்த சுக்கிரன்கிற கிரகம் உடைய திசையோ புத்தியோ அந்தரமோ நடக்கக்கூடிய காலங்கள்ல ஒண்ணு மரணம் சம்பவிக்கலாம், இல்லை மரணத்துக்கு சமமான பிரச்சனைகளை சிக்கல்களை சந்திக்கலாம். இப்ப நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மேஷ லக்கணத்துக்கு ரெண்டாம் இடம் என்னது? இங்க வந்து குடும்பஸ்தானம், பொருளாதாரம். ஏழாம் இடம் என்னது? கல்யாண ஸ்தானம். இப்ப மேஷ லக்கணத்துக்காரங்க இந்த கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதாவது தன்னுடைய வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கக்கூடிய விஷயமா இருக்கட்டும், இல்லை அவங்களுடைய குடும்ப சம்பந்தப்பட்ட விஷயங்களா இருக்கட்டும், இல்லை அவங்களுடைய பொருளாதார சம்பந்தப்பட்ட விஷயங்களா இருக்கட்டும், இதுல ஏதாவது ஒரு கஷ்டத்தை அடையிறதுக்கு வாய்ப்புகள் வந்து அதிகம். சரி, இப்ப இந்த சுக்கிரன் வந்து எந்த கிரகத்தோட சேருது? இப்ப சுக்கிரன் வந்து புதனோட சேருது அப்படின்னா மூணாம் இடம் ஆறாம் இடத்துக்குரிய புதனோட இங்க ரெண்டு ஏழு ஏழுக்குரிய சுக்கிரன் சேர்ந்தா அப்ப கடுமையான கஷ்டங்களை வந்து கொடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் பொதுவா அந்த புதனுடைய காலத்திலையும் சுக்கிரனுடைய காலத்திலையும் உண்டாயிரும். ஆக இங்க வந்து மாரகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா மரணம் அப்படிங்கிறது மட்டுமே கிடையாது, மரணத்துக்கு சமமான பிரச்சனைகளை வந்து சொல்றது. எப்ப அந்த கஷ்டத்தை பார்க்கறதுக்கு பதிலா நான் செத்துட்டா நல்லது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த திசையோ புத்தியோ அந்தரமோ நடக்கும். நாம பொதுவா வந்து எல்லா இடமும் பேசுறதே அவனுக்கு சுக்கிர தசைப்பா, அவனுக்கு இருபது வருஷம் சுக்கிர தசை, பிரமாமான ஒரு தசை அப்படின்னு நம்ம நினைப்போம். ஜாதகம் அந்த மாதிரிலாம் நடக்காது. இங்க மேஷ லக்கணத்துக்காரங்களுக்கு ரெண்டு ஏழுக்குரிய சுக்கிரன் வந்து கடுமையான தோஷமுள்ள ஒரு கிரகம். ஸோ சுக்கிரன் நல்ல இடத்துல இருந்தால் இங்க வந்து அவங்களுக்கு வந்து பிரச்சனைகள் வந்து கொஞ்சம் கம்மியா இருக்கும். அதே நேரம் சுக்கிரன் வந்து மோசமான இடத்துல இருக்கு, இல்ல மோசமான கிரகங்களுடைய தொடர்பு ஏற்படுது அப்படின்னா பிரச்சனைகள் அதிகம் அதிகமா போறதுக்கு வாய்ப்புகள் வந்து ஜாஸ்தி. அதே மாதிரி மற்ற கிரகங்கள் வந்து இங்க ரெண்டாம் இடம் ஏழாம் இடம், அதாவது ரிஷபம் துலாம் இந்த மாதிரி இடங்கள்ல இருக்கா இல்லாம இருக்கிறது வந்து நல்லது. இனி வரும் காலங்கள்ல நம்ம ஒவ்வொரு லக்கணமும் மேஷத்திலிருந்து ரிஷபம் மிதுனம் அதே மாதிரி வந்து மீனம் வரைக்கும் இருக்கக்கூடிய லக்கணத்துக்கு மாரகாதிபதி யாரோர எந்தெந்த கிரகங்கள் மாரகாதிபதி, எந்தெந்த வீடுகள் மாரகஸ்தானம், ஸோ இந்த இதனால் ஏற்படக்கூடிய விளைவுகள் என்ன, இதனால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் என்ன, இதை பற்றி நம்ம வரக்கூடிய காலங்களை விரிவாக பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.